371 ரன்களை நாலாவது இன்னிங்ஸில் விரட்டி ஜெயித்த England அணி மோசமான கேட்சிங்கால் மேட்சையே கோட்டை விட்ட இந்திய அணிக்கு பரிதாப தொடக்கம். Welcome to sports 11. இது உங்கள் sports 11. WTC cycle 2025-27 உடைய இந்திய அணி மற்றும் England அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி லீட்ஸில் இருக்கிற ஹெடிங்லியில் நடந்தது. டாஸ் ஜெயிச்ச இந்தியாவுடைய கேப்டன் சுப்மன் கில் பேட்டிங்கை தேர்வு செய்ய இந்திய அணிக்கு தொடக்கம் அற்புதமாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். முதல் விக்கெட்டுக்கு ஜெய்ஸ்வல் மற்றும் KL ராகுல் சிறப்பான ஒரு அடித்தளத்தை அமைச்சு கொடுக்க 42 ரன்களில் ஜெய்ஸ்வல் அவுட் ஆனார். அதை தொடர்ந்து புதுமுக வீரராக களம் கண்ட சாய் சுதர்ஷன் ரன் எதுவும் எடுக்காம ஸ்டோக்ஸ் கிட்ட விக்கெட்டை கொடுத்துட்டு போக, அந்த சூழல்ல ஜெய்ஸ்வல் கூட ஜோடி சேர்ந்து ஆட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினார் கேப்டன் சுப்மன் கில். ரெண்டு பேருடைய பொறுப்பான ஆட்டத்துடைய விளைவா இந்திய அணி முதலாவது நாள்லேயே அப்பர் ஹேண்டை எடுக்க ஆரம்பிச்சாங்க. சிறப்பாக விளையாடின ஜெய்ஸ்வல் 101 ரன்கள் எடுத்த நிலையில ஸ்டோக் பந்து வீச்சில் ஸ்டெம்ஸை பறி கொடுத்துட்டு வெளியே போனார். மறுமுனையில அட்டகாசமா தன்னுடைய கேப்டன்சி டெபியூல சூப்பராக விளையாடின சுப்மன் கில் கொஞ்சம் லைஃப்கள் இருந்தாலும் சிறப்பான அந்த லைஃப்களை பக்காவாக யூஸ் பண்ணி இதை செஞ்சுரியாக கன்வெர்ட் பண்ணி டீமுடைய ஸ்கோரை 300 தாண்ட உதவுனார். அடுத்து இறங்கின ரிஷப் பந்த் கூட சேர்ந்து டீமுடைய ஸ்கோரை வேக வேகமாக உயர்த்தின இந்த ஜோடி 430 வரைக்கும் டீமுடைய ஸ்கோரை சூப்பராக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த நிலையில ஷோயப் பஷீரோட பந்து வீச்சை அடிச்சு நொறுக்க முயற்சி பண்ண சுப்மன் கில் 147 ரனுக்கு அவுட் ஆனார். மறுமுனையில தன்னுடைய பங்குக்கு ஒரு செஞ்சுரியை பந்து அடிக்க அதுக்கு பக்கபலமா லோவர் ஆர்டர்ல இருந்து சப்போர்ட் வரும்னு பார்த்தா புதுமுக அதாவது கம்பேக் கொடுத்திருந்த கருண் நாயர் டக்கில் தொடங்க பின்னாடி வந்த வீரர்கள் ஒற்றை இலக்கத்தில் வெளியேறன்னு சொல்லி வரிசையா விக்கெட்டுகளை இந்திய அணி விடுற வேலையை மட்டுமே செஞ்சாங்க. ஒரு பக்கம் பந்தும் 134க்கு அவுட் ஆக கடைசி வரைக்கும் ஜடேஜா மட்டும் போராடி தன்னுடைய பங்குக்கு 11 ரன்னை சேர்க்க டெய்லண்டர்களுடைய சப்போர்ட் இல்லாம இந்திய அணி ஒரு கட்டத்தில் 3 விக்கெட்டுக்கு 430 அப்படின்ற நிலையில இருந்து எல்லா விக்கெட்டுகளையும் வெறும் 471 ரன்களுக்கு 113 ஓவர்களில் இழந்துச்சு. அற்புதமாக பந்து வீசின England பவுலர்கள் ஜாஷ் டங் மற்றும் பென் ஸ்டோக்ஸ் ரெண்டு பேரும் தலா 4 விக்கெட்டுகளை எடுத்துட்டு போனாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு பெரிய ஸ்கோர், அதை விரட்டி பிடிச்சி லீட் எடுக்கணுன்ற சுச்சுவேஷன்ல England அணி களமிறங்க England அணியுடைய ஓப்பனிங் அதிர்ச்சிகரமாக இருந்துச்சு. பும்ரா தன்னுடைய முதல் ஓவர்லேயே 4 ரன் எடுத்திருந்த ஜக்ராலியை அவுட் ஆக்கி வெளியேற்ற, அதை தொடர்ந்து இந்திய அணிக்கு ஃபார்ச்சூன்ஸ் வரும்னு பார்த்தா ஹெட்டேக்ஸ் மேலே ஹெட்டேக்ஸ் தான் வர ஆரம்பிச்சது. ஒரு பக்கம் பென் டக்கெட்டும் இன்னொரு பக்கம் ஒல்லி போப்பும் வேகமாக ரன்களை குவிக்க முயற்சி பண்ண அதில் 1-2 சான்ஸுகள் இந்திய ஃபீல்டர்களால் டிராப் கேட்சாக மாற, அதுலேயும் பர்டிகுலராக பும்ராவுடைய பந்து வீச்சிலேயே வரிசையாக ஜெய்ஸ்வால் தொடங்கி ஜடேஜா வரைக்கும் வரிசையாக கேட்ச் விடுற வேலையை மட்டுமே செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த வாய்ப்புகளை சூப்பராக பயன்படுத்தின டக்கெட் தன்னுடைய பங்குக்கு 67 ரன்களை சேர்த்துட்டு அவுட் ஆனார். அதை தொடர்ந்து இன்னொரு பக்கம் சூப்பராக விளையாடின ஒல்லி போப் தன்னுடைய இன்னிங்ஸை சூப்பராக ஒரு 100ஆ கன்வெர்ட் பண்ணாரு. அவருடைய பங்குக்கு 108 ரன்களை சேர்த்து பிரசித் கிருஷ்ணாவுடைய பந்து வீச்சில் அவுட் ஆக, அடுத்து வந்த ஜோ ரூட் தன்னுடைய பங்குக்கு 28 ரன்கள் அடிச்சுட்டு அவுட் ஆனாரு. பின்னாடி வந்த ஸ்டோக்ஸும் ஜெமி ஸ்மித்தும் யூஸ்ஃபுல்லான ரன்களை அடிச்சு கொடுக்க, இன்னொரு பக்கம் பொறுமையா ஆட்டத்தை தொடங்கினாலும் பொங்கி பாஞ்சு அதிரடி ஆட்டத்தை கையில எடுத்த புரூக் 112 பந்துகளில் 99 ரன்கள் அடிச்சு பிரசித் கிருஷ்ணாவுடைய பந்து வீச்சில் தக்கூர்ட்ட கேட்சை கொடுத்துட்டு ஒரு ரன்ல சதம் அடிக்கிற வாய்ப்பை நழுவ விட்டுட்டு போனாரு. பின்னாடி இறங்கின கிறிஸ் வோக்ஸ் 38 மற்றும் பிரைடன் கிராஸ் 22ன்னு சொல்லி லோவர் ஆர்டருடைய கான்ட்ரிபியூஷனுடைய விளைவா இந்திய அணியுடைய ஸ்கோரான 471 கிட்ட 100.4 ஓவர்கள் ஆடின நிலையிலேயே வந்து 465க்கு ஆல் அவுட் ஆனாங்க England டீம். இந்திய தரப்புல அட்டகாசமா பந்து வீசின பும்ராவுக்கு 5 விக்கெட்டுகள் கிடைச்சது. மற்ற பவுலர்கள் 1 2ன்னு சொல்லி கலந்து கட்டி எடுத்திருந்தாங்க. அந்த நிலையில ரெண்டாவது இன்னிங்ஸை இந்திய அணி தொடங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல செஞ்சுரி போட்ட ஜெய்ஸ்வால் இந்த முறை சீக்கிரமா அவுட் ஆயிட்டாரு. அடுத்து வந்த சுதர்ஷன் தன்னுடைய பங்குக்கு 30 ரன்னையும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல செஞ்சுரி அடிச்ச சுப்மன் கில் 8 ரன்னையும் அடிச்சு அவுட் ஆக, இன்னொரு பக்கம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஹாஃப் செஞ்சுரி கூட போடாம அவுட் ஆயிருந்த KL ராகுல் இந்த முறை என்னுடைய டேர்ம் செஞ்சுரி போடுறதுன்னு சொல்லி தன்னுடைய பங்குக்கு ஒரு சதத்தை அடிச்சு 127 ரன்களை விளாசி கட்டினாரு. மறுமுனையில அவருக்கு பக்கபலமா நின்று டீமுடைய ஸ்கோரை வேக வேகமா அடிச்சு உயர்த்தின ரிஷப் பந்த் தன்னுடைய பங்குக்கு ரெண்டாவது இன்னிங்ஸ்ல இன்னும் ஒரு 118 ரன்களை அடிக்க டீமுடைய ஸ்கோர் 4 விக்கெட்டுக்கு 287 அப்படின்ற நிலைக்கு உயர்ந்துச்சு. அந்த சூழல்ல பந்த் அவுட் ஆக அதை தொடர்ந்து விக்கெட்டுகளை மீண்டும் வேகமா விடுற வேலையை ஆரம்பிச்சாங்க இந்தியன் டீம். ஒரு பக்கம் கருண் நாயர் 20 ரன்னுக்கும் KL ராகுல் 127 ரன்னுக்கும் அவுட் ஆக, அதை தொடர்ந்து வந்த டெய்லண்டர்கள் எல்லாரும் வேகமா அடிச்சு வெறும் 364 ரன்களுக்கு 96 ஓவர்கள்ல ஆல் அவுட் ஆனாங்க இந்தியன் டீம். ஒரு பக்கம் ஜடேஜா மட்டும் வேகமா ரன் அடிக்க முயற்சி பண்ண அவருக்கு லோவர் ஆர்டர் பார்ட்னர்ஷிப்புகள் கிடைக்காததோடைய விளைவு இந்தியாவால வெறும் 364 அப்படின்ற ஸ்கோர் மட்டும்தான் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல அடிக்க முடிஞ்சுச்சு. England அணியை பொறுத்த வரைக்கும் இந்த முறை எல்லா பந்து வீச்சாளர்களும் தங்களுடைய பங்குக்கு விக்கெட்டுகளை பகிர்ந்து எடுத்துட்டு போனாங்க. அந்த சூழல்ல முதல் இன்னிங்ஸ்ல 6 ரன்ல ஒரு சின்ன லீடை இந்திய அணிக்கு விட்டு கொடுத்த நிலையில 371 அப்படின்ற இலக்கு England முன்னாடி நிர்ணயிக்கப்பட்டுச்சு. அதை நாலாவது நாள் ஆட்டத்துல சேஃபா விளையாடின England அணி 6 ஓவர்களில் விக்கெட் இழப்பு இல்லாம 21 ரன்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தாங்க. அஞ்சாம் நாள் ஆட்டம் நேற்று நடந்துச்சு. 21 ஃபார் நோ லாஸ் அப்படின்ற ஸ்கோரோடு தொடங்கின ஓப்பனிங் ஜோடியான கிராலி மற்றும் டக்கெட் அணி சிறப்பாக விளையாடி பொறுப்பாக விளையாடி டீமுடைய ஸ்கோரை சூப்பராக உயர்த்தினாங்க. ஒரு பக்கம் கிராலி நிதானமாக விளையாட, இன்னொரு பக்கம் அதிரடி ஆட்டத்தை சிறப்பாக கையில எடுத்து இந்தியன் பவுலர்களை நாலா பதரமும் சிதறடிக்கிற வேலையை செஞ்சாரு டக்கெட். 29வது ஓவரில் கிராலி பும்ராக்கு ஒரு ரிட்டர்ன் கேட்சை கஷ்டமான கேட்சா கொடுத்தாலும் அந்த கேட்சை பிடிக்க முயற்சி பண்ண பும்ரா அதை கோட்டை விட 39வது ஓவரில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல கேட்ச் மேல கேட்சா விட்டு இந்திய அணியை கதற வச்ச ஜெய்ஸ்வால் மீண்டும் பென் டக்கெட்டுக்கு சிராஜுடைய பந்து வீச்சில் ஒரு கேட்சை விட்டு ஏமாற்றத்தை கொடுத்தார். இப்படி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஏகப்பட்ட கேட்ச், செகண்ட் இன்னிங்ஸ்ல 2 கேட்சுன்னு சொல்லி முக்கியமான சமயங்கள்ல கேட்சை விட்டதோடைய விளைவா ஓப்பனிங் இறங்கியிருந்த கிராலி 66 ரன்னையும் இன்னொரு பக்கம் அதிரடி ஆட்டத்தை கையில எடுத்திருந்த டக்கெட் 149 ரன்னையும் அடிச்சு இந்திய அணியை பேக் ஃபுட்ல தள்ளுனாங்க. ஒன் டவுன் இறங்கி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல செஞ்சுரி போட்ட ஒல்லி போப்பு வெறும் 8 ரன்ல அவுட் ஆகி வெளியேறினாலும் அடுத்தது ஜோ ரூட் தன்னுடைய பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த டீமோடைய ஸ்கோர் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய 99 ரன் அடிச்சிருந்த ஹாரி புரூக் இந்த முறை தக்கூருடைய பந்து வீச்சில் முதல் பந்திலேயே அவுட் ஆகி கோல்டன் டக் ஆகி வெளியே போனார். அதை தொடர்ந்து ஆட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முயற்சி பண்ண captain Ben Stokes Joe Root கூட சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சு டீமுடைய ஸ்கோரை 300 நோக்கி நகர்த்தினார். 300 தாண்டின நிலையில 33 ரன்கள் எடுத்திருந்த நிலையில ஒரு பெரிய ரிவர்ஸ் ஷாட்டை அடிக்க பண்ண முயற்சி பண்ண பென் ஸ்டோக்ஸ் ஜடேஜாவுடைய பந்து வீச்சில் கில்ட்ட கேட்ச கொடுத்துட்டு கிளம்ப, அதை தொடர்ந்து ஜெமி ஸ்மித்து நிதானமாக ஆட்டத்தை தொடங்கினாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மொமெண்டம்குள்ள வந்து ஆட்டத்தை England பக்கமாக வேகமாக நகர்த்தினார். சிறப்பாகவும் பொறுப்பாகவும் விளையாடின ஜோ ரூட் கடைசி வரைக்கும் அவுட் ஆகாம 53 ரன்கள் எடுக்க, இன்னொரு பக்கம் அதிரடி ஆட்டத்தை கையில எடுத்து ஜடேஜா வீசின 82வது ஓவரில் 2 சிக்ஸர் ஒரு பவுண்டரின்னு சொல்லி வெளுத்து கட்டி டீமுடைய ஸ்கோர் 5 விக்கெட் இழப்புக்கு 373 அப்படின்ற நிலையை எட்ட வச்சு 5 விக்கெட் வித்தியாசத்தில் England க்கு வெற்றியை தேடி தந்தார் ஜேமி ஸ்மித். சிறப்பாக விளையாடின அவர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அடித்த 40 ரன்களோட செகண்ட் இன்னிங்ஸில் அதிரடியாக விளையாடி 44 ரன்கள் அடித்து நாட் அவுட்ல இருந்தார். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பிரசித் மற்றும் தக்கூருக்கு தலா 2 விக்கெட்டுகளும் ஜடேஜாவுக்கு 1 விக்கெட்டும் கிடைச்சது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அட்டகாசமாக பந்து போட்டு 5 விக்கெட் எடுத்த பும்ராவுக்கு செகண்ட் இன்னிங்ஸில் மீண்டும் லக்கே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கொஞ்சம் சிறப்பாக பந்து போட்டிருந்த சிராஜும் செகண்ட் இன்னிங்ஸில் விக்கெட்லெஸ்ஸாக போனது இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பெரிய டிராபேக்காக அமைஞ்சுது. பும்ரா சிராஜ் 2 பேரும் விக்கெட்டுகள் இல்லாமல் ஏமாற்றத்தோடு திரும்ப பிரசித்தும் ஜடேஜாவும் தக்கூரும் தங்களுடைய பங்குக்கு தாறுமாறா ரன்களை வாரி கொடுக்க இந்தியாவுடைய ஃபீல்டிங்கும் கர்ண கொடூரமாக கையை விரிக்கன்னு சொல்லி அஞ்சாவது நாள் ஆட்டத்தில் 371 அப்படின்ற டார்கெட்டை ஹேண்ட்ஸ் டவுனாக ஜெயிச்சு 5 விக்கெட் வித்தியாசத்தில் விரட்டி சூப்பராக ஜெயிச்சாங்க England.
fielding மற்றும் கேட்சிங் காரணமாக இந்திய அணி இந்த டெஸ்ட்டை இழந்திருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, என்னதான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் செஞ்சுரி அடித்து லீட் பண்ணி கொடுத்தாலும் சுப்மன் கில்லுடைய கேப்டன்சி மற்றும் பவுலிங் சேஞ்சஸ் ரொம்பவே போரா இருந்துச்சுன்னு சொல்லலாம். செகண்ட் இன்னிங்ஸில் தேவையான அளவுக்கு பும்ராவை அவர் பயன்படுத்தவே இல்லை. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் தக்கூருக்கு வெறும் 3 ஓவர் மட்டும் தான் கொடுத்துருந்தாரு. அதுலேயும் அவர் நோபால்ஸ் எல்லாம் போட்டிருந்தாருன்னு சொல்லலாம். அவருக்கு கொஞ்சம் வாய்ப்புகளை கொடுத்து அவரை கொஞ்சம் விக்கெட் எடுக்க என்கரேஜ் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது நம்மளுடைய கருத்து. பும்ரா மேலேயே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஓவராக ப்ரெஷர் இருந்தது. செகண்ட் இன்னிங்ஸில் பும்ராவுக்கு தேவையான அளவுக்கு ஓவர்கள் கொடுக்கல. இப்படி மோசமான ஒரு கேப்டன்சி டாக்டிக்ஸோட சுப்மன் கில் தன்னுடைய கேப்டன்சி டெஸ்ட் டெபியூல ஒரு பெரிய ஸ்கோரை அடிச்சும் தோக்குற ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஸோ இந்திய அணியுடைய இந்த தோல்விக்கு மோசமான ஃபீல்டிங்கும் சுப்மன் கில்லுடைய மோசமான அவுட்ஃபீல்ட் கேப்டன்சியும் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம sports 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.